A S T முதன்மைச் செய்திகள். கென்யா கலவரம், மலேசியர்கள் கவனம். ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் நிகழ்த்தப்பட்டு வரும் கலவரம் தொடர்பில் அங்கு வாழும் மலேசியர்கள் கவனமுடன் செயல்படும்படி விஸ்மா புத்ரா வெளியிட்டுள்ள அறிக்கை வாயிலாக கேட்டுக்கொண்டுள்ளது. கடந்த சில நாட்களாக கென்யாவில் கலவரம் நீடித்து வரும் நிலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். நானூற்று பதிமூன்று பேர் படுகாயங்கள் காரணமாக மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கலவர சூழலில் அங்கு வசிக்கும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மலேசியர்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது என விஸ்மா புத்ரா வெளியிட்டுள்ள அறிக்கை வாயிலாக அறிவுறுத்தியுள்ளது. விரும்பத்தகாத சூழலில் சிக்கிக் கொண்டிருந்தால் கென்யாவின் தலைநகர் நைரோபியில் உள்ள மலேசிய தூதரகத்தில் தஞ்சம் புகுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மலேசிய வர்த்தக தொழிலியல் சம்மேளனத்தின் புதிய தலைவராக டத்தோஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் தேர்வு. மலேசிய வர்த்தக தொழிலியல் சம்மேளனத்தின் புதிய தலைவராக டத்தோஸ்ரீ என் கோபாலகிருஷ்ணன் ஏகமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இந்த பொறுப்பை ஏற்கும் முதல் இந்தியராக இவர் விளங்குகிறார். மேலும் மைக்கி தலைவர் ஒருவருக்கு இந்த முக்கிய பதவி வழங்கப்பட்டிருப்பது இதுவே மலேசிய வரலாற்றில் முதல் முறையாகும். மலேசிய தொழில்துறை வர்த்தக சம்மேளனத்தின் நாற்பத்தி எட்டாவது பேராளர் மாநாடு அதன் நடப்பு தலைவர் தான்ஸ்ரீ சோத்யான் லாய் தலைமையில் நடைபெற்றது. உற்பத்தி தொழில்துறை சம்மேளனம், மலாய் வர்த்தக சம்மேளனம், அனைத்துலக வர்த்தக சம்மேளனம், மலேசிய இந்திய வர்த்தக தொழில்துறை உட்பட ஐந்து சம்மேளனங்கள் மலேசிய சம்மேளனத்தில் அங்கத்துவம் பெற்றுள்ளன. இக்கூட்டத்தில் மலேசிய வர்த்தக தொழில்துறை சம்மேளனத்தின் புதிய தலைவராக டத்தோஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். மலேசிய வர்த்தக தொழிலியல் சபைக்கு வெள்ளி பத்து லட்சம் நன்கொடை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் அறிவிப்பு. மலேசிய தேசிய வர்த்தக மற்றும் தொழிலியல் சபைக்கு N C C I M பத்து லட்சம் வெள்ளியை நன்கொடையாக அளிப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim அறிவித்தார். உள்நாட்டு மற்றும் அனைத்துலக முதலீடுகளை ஈர்க்கும் அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு அந்த அமைப்பு வழங்கி வரும் ஆதரவை அங்கீகரிக்கும் வகையில் இந்த நன்கொடை வழங்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். அரசாங்க கொள்கைகளை அறிந்து கொள்வதிலும் மக்களுக்கு ஆக்க திறன் அளிப்பதிலும் வழங்கி வரும் ஆதரவு மற்றும் ஒருங்கிணைப்புக்கான முதலீடுகளை ஈர்ப்பதற்கும் மேற்கொள்ளப்படும் அந்நிய நாட்டு பயணங்களின் போது வழங்கி வரும் ஆதரவுக்கு தாம் வர்த்தக சபைக்கு நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்வதாக அவர் மேலும் சொன்னார். பாரிஸ் நகரில் ஒலிம்பிக் போட்டி. உலக நாடுகள் பங்கு கொள்ளும் ஒலிம்பிக் திருவிழா இன்று பிரான்ஸ் நாட்டின் தலைநகர் பாரிஸில் கோலாகலமாக தொடங்கியது.
முப்பத்தி மூன்றாவது முறையாக பிரான்ஸ் தலைநகரில் நடக்கவுள்ள ஒலிம்பிக் போட்டி இன்று தொடங்கி ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த ஒலிம்பிக் போட்டியில் இருநூற்று ஆறு நாடுகளைச் சேர்ந்த பத்தாயிரத்தி எழுநூற்று பதினான்கு வீரர்கள் வீராங்கனைகள் பங்கேற்கிறார்கள். மொத்தம் முப்பத்தி இரண்டு விளையாட்டுகளில் நாற்பத்தாறு பந்தயங்கள் முன்னூற்று இருபத்தி நான்கு வகை பிரிவுகளில் போட்டி நடத்தப்படுகிறது. ஒலிம்பிக் போட்டியின் தொடக்க விழா இன்று நடைபெறும் நிலையில் மலேசிய நேரப்படி ஜூலை இருபத்தி ஏழு சனிக்கிழமை அதிகாலை ஒரு மணிக்கு மலேசியர்கள் ஒலிம்பிக் தொடக்க விழாவினை கண்டு ரசிக்கலாம். அந்த பதினேழு நிமிடங்கள் முதல் பிரச்சார உரையில் கமலா ஹாரிஸ் விளாசிய சிக்சர்கள். திடீரென நடந்த ட்ரம்ப் மீதான துப்பாக்கி சூடு, பைடனின் விலகல், கமலா ஹாரிஸை அவர் ஆதரித்தது என அமெரிக்க அதிபர் தேர்தல் களத்தில் அடுத்தடுத்த திருப்பங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்க, ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்புகள் அதிகமுள்ள கமலா ஹாரிஸின் முதல் பிரச்சார பேச்சு கவனம் பெற்றுள்ளது. அதற்கு வரவேற்பும் உள்ளது, எதிர்மறை விமர்சனங்களும் இருக்கின்றன. மேடை பேச்சுக்கள், அரசியல் உரைகள் கமலாவுக்கு புதிதல்ல என்றாலும் கூட அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்படலாம் என்ற சூழலில் அவர் நிகழ்த்திய முதல் உரை என்பதால் அதில் அவர் கூடுதல் மிடுக்குடன் பேச, அது தேர்தல் கருத்து கணிப்புகளில் ட்ரம்பை விட அவர் சற்றே ஒருபடி மேலே செல்லும் அளவுக்கு அமைந்துவிட்டது. அதில் அவர் விளாசிய சில சிக்சர்கள் கவனத்தையும் ஈர்த்தன. நேரடியாக நிதியை வழங்கியதில்லை Tiger Beer நிறுவனம் விளக்கம். எந்த ஒரு பள்ளிக்கும் தாங்கள் நேரடியாக நிதி உதவியை வழங்கியதில்லை என Tiger Beer நிறுவனம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. முப்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் சீன கல்வி அறக்கட்டளையால் நடத்தப்படும் நிகழ்ச்சிகளுக்கு மட்டுமே ஆதரவு தெரிவித்து வருகின்றோம். தேவைப்படும் சீன பள்ளிகளின் வசதிகளை மேம்படுத்த உள்ளூர் சமூகம் நிதி திரட்ட உதவும் ஒரு தளமாக சீன பள்ளி அறக்கட்டளை செயல்பட்டு வருகிறது. சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியில் எங்களின் பங்கு நன்கொடையாளர்களுக்காக உள்ளூர் கலைஞர்களின் பங்கேற்பை மட்டுமே உள்ளடக்கியது என்று அந்நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளது. போலி ஆன்லைன் சேவையை நடத்திய ஒன்பது பேர் கைது. மக்களை ஏமாற்றும் வகையில் இணையம் மூலமாக போலி ஆன்லைன் சேவையை நடத்திய ஒன்பது பேரை தாங்கள் கைது செய்துள்ளதாக புக்கிட் அமான் வர்த்தக குற்றத்தடுப்பு பிரிவின் இயக்குநர் டத்தோஸ்ரீ ரம்லி முகமது செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட ஒன்பது பேரில் நால்வர் பதின்ம வயது கொண்டவர்கள் ஆவர். சுங்கி பீசியில் உள்ள குடியிருப்பு பகுதியில் நடத்திய சோதனையின் போது அவர்கள் கைது செய்யப்பட்டனர். இக்கைது சம்பவத்தின் போது பதினெட்டு விவேக கைபேசிகள், நான்கு கையடக்க கணினிகள், ஐந்து கணினிகள், வாடிக்கையாளர்களுடன் நடத்தப்பட்ட உரையாடல் தொடர்பான ஆவணங்கள் ஆகியவையும் கைப்பற்றப்பட்டது என அவர் தெரிவித்தார்.